En pasathirkuriya அனைத்து உள்ளவங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். தல அஜித்குமார் அவர்கள் நடிக்கும் விஸ்வாசம் திரைப்படத்தினுடைய ஒரு சின்ன லேட்டஸ்டான அப்டேட்டுக்காக தான் நம்ம இந்த வீடியோக்குள்ள வந்திருக்கோம். மிக முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சக்தி பிலிம் ஃபேக்டரி அப்படிங்கிற ஒரு கம்பெனி தமிழ்நாடு தியேட்டரிக்கல் உரிமையை வாங்கியிருப்பதாக ஒரு சில தகவல்கள்லாம் பரவிட்டு இருக்குது. பட் இந்த தகவல் வந்து சரியான புரிதலின்மையால் உருவான ஒரு தகவல் அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்கிறேன். சக்தி பிலிம் ஃபேக்டரி அப்படிங்கிறவங்க விநியோக உரிமை வாங்கியிருக்காங்க. எங்க அப்படின்னா திருச்சி, தஞ்சாவூர் இந்த இரண்டு ஏரியாக்களில் மட்டும்தான். அவங்களே அவங்களோட ட்விட்டர் பேஜ் அண்ட் சத்யஜோதின்னு சொல்லி எல்லாருடைய ட்விட்டர் பேஜ்லையுமே இதை வந்து ரீட்வீட் பண்ணியிருக்காங்க. அதை அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. மிக குறிப்பாக ஒரு விஷயத்தை வந்து சொல்றேன். TT area அப்படிங்கிறத அவங்க குறிப்பிடுறாங்க. ஸோ TT area அப்படின்னாக்கா திருச்சி, தஞ்சாவூர் இந்த இரண்டு ஏரியாக்களும் அப்படிங்கிற ஒரு தகவல் தான் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்குது. இது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்க தியேட்டரிக்கல் உரிமையை வச்சிருக்கிறது அப்படிங்கிறது கேஜிஆர் ஸ்டுடியோ நிறுவனம் தான். அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதுல எந்த விதமான குழப்பமும் ஏற்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறதையும் முன்வைத்துக் கொண்டு நண்பர்களும் குழம்ப வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வச்சுக்கிறேன். ஸோ தவறான புரிதலின் காரணமாக இந்த தகவல்கள் ஒரு சில பேர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுல இருக்கிற உண்மைத்தன்மை என்னன்னா, திருச்சி, தஞ்சாவூர் இந்த இரண்டு ஏரியாக்களையும் சக்தி பிலிம் ஃபேக்டரி வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ கூடுதலாக இன்னொரு பலம் வந்து சேர்ந்திருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க ஏற்கனவே கடைக்குட்டி சிங்கம் படத்தையும் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த ஒரு நிறுவனம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு அப்டேட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றது கீழே கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சூப்பராக சந்திக்கிறேன். இன்னும் சில அப்டேட்கள்லாம் இருக்குது. நான் அடுத்தடுத்து வந்து ஒவ்வொரு வீடியோவாக போடுறேன், சின்ன சின்ன வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூடவே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண உடனே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம அப்டேட் பண்ண முடியும் புதிய அப்டேட் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்து சேர்ந்துருச்சு. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். நான் உங்கள் அன்பு தோழன் ARM முத்து.